Hi, this is Asha from Budget Friendly Tailor. So இன்றைக்கி நம்ம ஒரு அழகான ப்ளவுஸ் ஸ்லீவ் மாடல் தான் பார்க்க போகிறோம். இப்போ உள்ள கொஞ்சம் ட்ரெண்டிங்கான ஒரு டிசைன் தான் இது. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ மேலே கீழே வந்து சின்ன சின்ன ஃப்ளீட்ஸ் வச்சு, அதாவது ஒன் பை ஒன் ஒன்று மேலே ஒன்று அழகாக வச்சுட்டு, அதுக்கப்புறம் மேலே வந்து சின்ன சின்ன ஃப்ளீட்ஸ் இருக்கிற மாதிரி பஃப் ஸ்லீவ் மாதிரி, அதாவது ரொம்ப பெரிய பஃப் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் மைல்டான பஃப்பாக இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா, அதாவது அகலமான, அதாவது என்ன சொல்கிறது, கரெக்டாக சொல்லணும்னா நம்ம ஸ்லீவோட அகலம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அகலத்துக்கு ரெண்டு மடங்கு இருக்கிற மாதிரி, அதாவது ரெண்டாக இருக்கிற மாதிரி கிளாத்தை அகலமாக எடுத்துக்கணும். ஸோ ஒரு ஸ்லீவுக்கு ரெண்டு ஸ்லீவுக்கு உரிய கிளாத்தை எடுத்துக்கணும். லைனிங் கிளாத்து எப்பயும் போல் இருக்கணும். அதுக்கு மேலே உள்ள கிளாத்து பார்த்திங்கன்னா அகலமாக இருக்கணும். ஸோ உயரமும் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி தான் வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம அதை ரெண்டு ரெண்டுக்கும் நடுவில், அதாவது அந்த கிளாத்துக்கு சென்டர் பாயிண்ட் எதுவோ அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கணும். கோடு போட்டுட்டு அந்த கோடுக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடு அப்படி பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஒன் இன்ச் வச்சா லெஃப்ட் சைடும் ஒன் இன்ச்சு, அதுக்கப்புறம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு, அதுக்கு அடுத்து அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் ஒன் பாயிண்ட் ஃபைவ், அடுத்து ரெண்டு இன்ச்சு, அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் ரெண்டு இன்ச்சு, அந்த மாதிரி வச்சு நம்ம மார்க் பண்ணிவிட்டு, அதாவது ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சை ஒரே அந்த நேராக இருக்க லைன் மேலே வச்சு ஒரு ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இருக்கிறதையும் அதே மாதிரி ஒரு சின்ன ஃபோல்டு பண்ணி ஆப்போசிட் ஆப்போசிட் பார்க்குற மாதிரி அதை மேலாப்பில் வச்சு அது மேலே ஒரு ஸ்டிச், அதுக்கப்புறம் இன்னொரு டூ இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இது பண்ணால் இந்த மாதிரி ஒரு சின்ன லேயர் லேயராக இருக்கிற மாதிரி கிடைக்கும். கிளாத்து பார்த்தீங்கனாலே இப்போ தெரியும் உங்களுக்கு, சின்ன சின்ன ஃப்ளீட்ஸ் மேலே வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கீழே நம்ம ஸ்டிச் பண்ணி இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மேலேயும் வந்து நம்ம வந்து அதை ஒரு சின்ன பின் பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் வலுவலுன்ற கிளாத்து, சில்க் கிளாத்துன்றனால கொஞ்சம் இது வந்து ஸ்டாண்டர்டாக நிற்காது மடித்தோம்னா. இப்போ காட்டன்னா நம்ம மடித்தா மடிஞ்சிரும். ஸோ இதுக்கு நம்ம லைட்டாக பின் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா நம்ம ஸ்டிச் பண்ண மாதிரியே இருந்துக்கும். ஸோ அதுக்காக தான் நானும் பார்த்திங்கன்னா அந்த மூணு ஃப்ளீட்ஸ் வருது. ஸோ மூணு ஃப்ளீட்ஸுக்குமே மூணு பின்னு, அதுக்கப்புறம் இந்த சைடு மூணு பின்னுன்னு நான் வைக்க தான் செய்கிறேன். ஸோ இது வச்சுட்டு நம்ம இது மேலே கிளாத்தை வந்து நம்ம அட்டாச் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவும் கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இது வந்து நார்மலாக பிகினர்ஸும் ட்ரை பண்ணலாம், யாராக இருந்தாலும் ட்ரை பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். இப்படி நம்ம பின் பண்ணிவிட்டு இது மேலே கிளாத் வைக்கும்போது ஸோ எக்ஸாக்டான அளவு கரெக்டாக வரும். ஸோ மிஸ் ஆகாமல் இருக்கும், அதுக்காக தான். ஸோ இப்போ வந்து பெண் பின்னாடி திருப்பிக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத்தை வச்சு நம்ம வந்து இது இது அந்த ஃப்ளீட்ஸுக்கு மேலே வர்ற மாதிரி கொஞ்சம் வச்சு செட் பண்ணணும். லைனிங் கிளாத்தை பார்த்திங்கன்னா அதுக்கு மேலேயே நம்ம வச்சுக்கலாம்.
அதாவது பின்பக்கமே வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் கிராஸாக தான் வரும், கிராஸாக தான் வரணும். நீங்கள் இந்த ஸ்லீவை வேறு மாடுலேஷனில் பண்ணியிருப்பாங்க. அதாவது எப்படின்னா இந்த மா ஸ்லீவை மார்க் பண்ணிவிட்டு இதில் சென்டர் பாயிண்ட் வச்சு மேலே இருக்கிற இடங்கள்ல வந்து one inch one point five two இன்ச்சுன்னு mark பண்ணி அதை கிராஸ் கிராஸாக கட் பண்ணி அதை நல்லா விரித்து வச்சு கட் பண்ணிவிட்டு அதை ஜாயின் பண்ணுவாங்க. நம்ம வந்து டேரெக்டாக நேரான கிளாத்தில் அந்த மார்க்கிங்கை வச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ணுறதுனால அதை கொஞ்சம் க்ராஸாக வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸ்லீவ் வந்து அந்த லைனிங் கிளாத் வைக்கையில் கொஞ்சம் க்ராஸாக தான் தெரியும். பட் அந்த மாதிரி க்ராஸாக வச்சாதான் மேலே வந்து நம்ம எதிர்பார்க்குற லுக்கு வந்து இதில் கரெக்டாக வரும். நீங்கள் இப்போ ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஸோ அந்த மாடுலேஷனில் நம்ம ட்ரை பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஈஸின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது மாதிரி இந்த மாதிரி பின் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவும் கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும். மேக்ஸிமம் பிகினர்ஸ்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாத்தை ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். லைனிங் கிளாத்தை நம்ம பேக் சைடு தான் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அதாவது மேலே கீழே கரெக்டாக ஃப்ளீட்ஸுக்கு நேராக இருக்கிற மாதிரி தான் பார்த்து தான் வைக்கணும். ஸோ எக்ஸ்ட்ராவாக இப்போ நம்ம கட் பண்ணிடுறோம். இதே மெத்தட் தான் அதில் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை விட இதில் ரொம்ப பர்ஃபெக்டாகவே வரும். இந்த மாதிரி நீங்கள் குழப்ப வேண்டியதில்லை. இதுக்கப்புறம் நம்ம கீழே வந்து பட்டிக்கு பட்டிக்கு வந்து நம்ம அந்த பார்டரை வந்து லைட்டாக கட் பண்ணி ஒரு டூ இன்ச்சுக்கு கட் பண்ணி அகலம் வந்து டூ இன்ச் இருக்கிற மாதிரி ஸ்லீவோட லென்த்துக்கு நம்ம கட் பண்ணி இதை ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ மேலே வச்சு ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட பைப்பிங் பண்ணுற மாதிரி தான். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இதோட லுக்கு இது இதுதான். ஸோ எக்ஸாக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் ஸ்லோவாக வீடியோவை ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் நீட்டாகவும் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி குழப்பாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது இன்னும் ஈஸியாகவும் இருக்கும். இதுக்கு இடையில அந்த சின்ன ஒரு பால்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டினா ஏதாவது பீட்ஸு அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இதோட ஃபைனல் லுக் இதுதான். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.